வணக்கம். நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்திக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. ரமலான் பண்டிகையை ஒட்டி திருவள்ளூர் டோல்கேட் பகுதியில் உள்ள ஈத்கா மைதானத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் புத்தாடை அணிந்து சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இஸ்லாமியர்களின் இரண்டு முக்கிய பண்டிகைகள் உள்ளன. ஒன்று ரமலான், மற்றொன்று பக்ரீத் பண்டிகையாகும். ரமலான் பண்டிகை ஒரு மாதம் கடைபிடிக்கப்படுகிறது. ரமலான் மாதத்தில் முதல் பிறை தென்பட்டவுடன் இஸ்லாமியர்கள் நோன்பு நோற்கத் தொடங்குகின்றனர். இஸ்லாமியர்களின் நோன்பு என்பது சூரிய உதயத்திற்கு முன்னர் சுமார் அதிகாலை நாலு மணிக்குள் உணவை உண்டு விட்டு நோன்பு நோற்று மாலை சூரியன் மறைந்த பின்னர் நோன்பு திறப்பது வழக்கமாகும். அந்த இடைப்பட்ட நேரத்தில் தண்ணீர் கூட பருகக்கூடாது என்று முழுமையாக கட்டுப்பாட்டுடன் நோன்பை நோக்கின்றனர். இந்த நோன்பு மூலம் பசித்திருப்பதும் தாகித்திருப்பதும் பல்வேறு தீய செயல்களிலிருந்து விடுபட்டு மன கட்டுப்பாட்டை கொண்டு வருவதும் இந்த நோன்பின் சிறப்பம்சமாகும். மேலும் நோன்பு இருப்பதன் மூலம் ஏழைகளின் பசியறிந்து அவர்களுக்கு உதவுவது, இந்த மாதத்தில் அதிகளவு ஜகாத் எனப்படும் தானம் செய்தல் இஸ்லாமியர்களின் கடமையாகும். முப்பது நோன்பு முடிந்த நிலையில் மீண்டும் வளர்ப்பிறை தென்பட்டவுடன் ரமலான் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இப்பண்டிகையை ஒட்டி திருவள்ளூர் டோல்கேட்டில் உள்ள ஜாமியா மசூதிக்கு சொந்தமான ஈத்கா மைதானம் என்னும் திடலில் சிறப்பாக தொழுகை நடைபெற்றது. தொழுகை முடிந்த பின்னர் ஒருவருக்கொருவர் கட்டித் தழுவி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். புனித ரமலான் பண்டிகை பற்றிய உங்களது விமர்சனங்களை நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தி வரவேற்கிறது. நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.